இந்தியாவில் திட்டமிடல். இந்திய விடுதலைக்கு பிறகு 1948ஆம் ஆண்டு தொழில் கொள்கையை வந்து அறிவித்தாங்க. அப்புறம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஜனவரி 26, 1950 அன்று நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்புறம் 1950ஆம் ஆண்டு மார்ச் 15இல் தான் திட்டக்குழு வந்து அமைச்சாங்க. அமைச்சு அதை வந்து 1951ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 வந்து முதல் திட்டக்காலம் வந்து துவங்கிச்சு. இதில் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் வந்து 1951 டு 1956. நம்ம திட்டக்குழு எங்கேருந்து எடுத்தோன்னா ரஷ்யாவிலேருந்து தான் எடுத்தோம். சோவியத் இந்தியாவில் வந்து திட்டக்குழு அமைக்க முக்கியமாக இருந்த ஒரு 6 அறிஞர்களை பற்றி நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யாருன்னா சார் எம் விஸ்வேஸ்வரையா. இவர் வந்து 1934இல் வந்து தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு புகழ்பெற்ற ஒரு பொறியியல் வல்லுநரும் அரசியல்வாதியுமான இவர் 1934ஆம் ஆண்டு இந்திய பொருளாதார திட்டமிடல் என்னும் புத்தகத்தில் வந்து விளக்கியுள்ளார். அப்புறம் செகண்ட் வந்து யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் வந்து 1938ஆம் ஆண்டு தேசிய திட்டக்குழுங்கிறத வந்து அமைச்சார். அப்புறம் வந்து அவருக்கு அப்புறமா வந்து பாம்பே திட்டம் 1944. இயர் வந்து தப்பாக இருக்க மாற்றிக்கோங்க. இது வந்து பாம்பே திட்டம் வந்து 1944இல் வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து 15 ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டம். அப்புறம் நான்காவதாக வந்தது யாருன்னா SN Agarwal. அவரும் வந்து 1944 தான் இந்த இயரு. இது வந்து காந்திய திட்டம் என்னும் திட்டத்தை வந்து கொண்டு வந்தார். இந்த திட்டம் வந்து வேளாண்மை கிராமிய பொருளாதார முன்னேற்றத்திற்கான திட்டமாகும். அப்புறம் அஞ்சாவது வந்து MN Rai 1945. இந்த MN ராயோட திட்டம் தான் வந்து மக்கள் திட்டம் அப்படிங்கிறத வந்து வடிவமைச்சிருப்பார். அப்புறம் ஜெயபிரகாஷ் நாராயணன், இவர் தான் சர்வோதயா திட்டம்ங்கிறத வந்து முன்மொழிஞ்சார். இது வந்து காந்தியடிகள், வினோபாபா ஆகியோரின் கருத்துக்களின் உத்வேகத்தால் வந்து தயாரிக்கப்பட்ட திட்டம் தான் இந்த சர்வோதயா திட்டமாகும்.